ஹால் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமியும் செவ்வாய்க்கிழமையும் ஒன்றா வந்திருக்கு. அதாவது வந்து நம்ம வெற்றிலை தீபம் போடக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் அதே நாளில் பஞ்சம திதி இருக்குது அப்படிங்கிறதால இன்றைக்கே வந்துட்டு ரெண்டு பூஜையும் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து வாராகி அம்மனுக்கும் வேலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அபிஷேகம் பண்ணுறேன். இது வந்து நம்ம முருகர் சிலை வாங்குறதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாவது மூணாவது வாரம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் தஞ்சாவூர் போயிட்டு அங்கே தான் வாராகி அம்மன் வாங்கினேன். ஏன்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஸோ ஆனால் அந்த கோவிலில் அதிகமாக சொன்னதால் எனக்கு அந்த சரௌண்டிங்கில் வாராகி அம்மன் கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சேன். நான் சமயபுரத்தில் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே கிடச்சிருச்சு. ஸோ அதனால் நான் இங்கேயே வாங்கிட்டேன். ஸோ மொத்தமாக நான் வந்துட்டு அஞ்சில் இருந்து ஏழு அபிஷேகம் வந்து பண்ணுவேன். கொஞ்சம் வாய்ஸு கோல்டால் ஒரு மாதிரி இருக்குது, மைண்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். Thank you. Starting நான் வந்துட்டு இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போதே பால்லேருந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய அது என்னோட ப்ரொசீஜர் அப்படின்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், தேன், அதுக்கப்புறம் பால். வேணும்னா நம்ம வந்துட்டு திருநீர் மூலியமாகவும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் லைனாக கொண்டு வந்துட்டேன். அண்ட் ஒவ்வொரு டைம் பண்ணும்போதும் வந்துட்டு இந்த சின்ன விளக்கு திரி, அது வந்துட்டு நெய் தீபமாக இருந்தால் நல்லா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் நான் வந்து பண்ணுவேன். ஓகே, ஸோ நான் ஏன் இதெல்லாம் பண்ணுறேன், இவ்வளோ வருஷம்லாம் இல்லாமல் இப்போ ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் ரொம்பவே ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு வந்து ஆயிடுச்சு. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ்னால் என்ன அப்படின்ட்டு அந்த தனியாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். அந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறையா வந்துட்டு டிப்ரெஷன் ஆகிட்டு ஓகே இது என்னால் தாங்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஹெல்த் இஷ்யூஸ் அப்போ தான் நான் வந்து சூரசம்ஹாரம் விரதம் வந்து எடுத்தேன் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்காக. ஆனால் அது எனக்கு சரியானது அப்படிங்கிறது நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமுமே வந்து நான் அதை நினைக்கவே இல்லை. ஓகே, இது நமக்கு க்யூர் ஆகிட்டு வருது அப்படின்னு நான் வந்து யோசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு டயட் ஃபாலோ பண்ணேன். ஸோ அந்த டயட்லேயுமே வந்துட்டு நிறைய சிறுதானியம், அதுக்கப்புறம் பதினாறு மணி நேரம் ஃபாஸ்டிங் இருந்துட்டு எட்டு மணி நேரம் மட்டும் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப நாள் எடுத்த ஒரு ஹண்ட்ரட் டேஸ் நான் வந்து எடுத்த சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எனக்கு ரிசல்ட் கிடைச்சது. தொடர்ந்து அதை தான் இப்போவும் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் பதினாறு மணி நேரம் எடுக்கிறது இல்லை, பன்னெண்டு மணி நேரம் எடுக்கிறேன். முடிஞ்சால் பதினாலு மணி நேரம் எடுக்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து வெயிட் கம்மியாக இருப்பேன். ஸோ ஒரு சிக்ஸ்டிக்குள்ளே தான் இருப்பேன். என்னோட ஹைட்டுக்கு நான் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிக்ஸ்டி இருந்தால் கூட ஓகே அப்படின்ட்டு. ஆனால் நான் இந்த டுவெல் சிக்ஸ்டீன் ஹார்ஸ் ஃபாஸ்டிங் இருந்ததால், இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் தான், அது இருந்ததால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து என்னோட வெயிட்டு ரொம்பவே சட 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 சடன்னு கீழே இறங்கிடுச்சு. ஏன்னா நான் வந்துட்டு இந்த ப்ரோட்டீன் கரெக்டாக எடுக்கணும் அண்ட் இவ்வளோ தான் ஃபைபர் நம்ம எடுக்கணும், இவ்வளோ கார்ப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துலாம் சாப்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து மோஸ்ட்லி நான்வெஜ் சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான டாஸ்க் மாதிரி இருக்கும். வெஜிடேரியனில் எனக்கு ஓகே சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. அதனால நான் நான் வெஜிடேரியன் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு கிடையாது, சாப்பிடுவேன். பட் ஒரு டூ ஆர் த்ரீ பீசஸ் அந்த மாதிரி மட்டும்தான். நம்ம உடம்புக்கு தேவையானதை அந்த அளவுக்கு எடுத்துப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட மைண்ட் செட்டை நான் வந்து வேற எங்கேயாச்சும் நான் டைவர்ட் பண்ணணும், எனக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஓகே நான் வந்துட்டு பூஜை, நான் நிறைய பூஜை பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து விரதம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு நிறைய போக ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி கோவில் போவேன், வெளியூர் போகக்கூடிய கோவில் அண்ட் வீட்டில் பூஜை பண்ணுறது எல்லாமே வந்துட்டு இப்போ சில மாசங்களாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் விசிபிளாக என்னோட அந்த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸ் நிறையவே தெரிய ஆரம்பிச்சது. அது வந்துட்டு கடவுளோட மகிமைன்னு தான் நான் நினைக்கிறேன். கூடவே வந்துட்டு ஒழுக்கமான முறை, நம்ம வந்து பூஜையெல்லாம் இதெல்லாம் பண்ணுறதால வந்து கண்டிப்பாக ஒரு ஒழுக்கமான லைஃப்பை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நான் இந்த ஒழுக்கமான முறை அப்படிங்கிறத நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த டைமில் தான் சாப்பிடணும், இந்த டைமில் சாப்பிடக்கூடாது, இந்த டைமில் நம்ம எந்திரிக்கணும். ஸோ நம்ம நார்மலாக வந்துட்டு ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா நம்ம எந்திரிப்போமா? கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமே. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த கிளைமேட்ல எல்லாமே நமக்கு அவ்வளோ தூக்கம் வரும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஒழுக்கமான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறது, அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே பூஜையை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணுறது, கூடவே வந்துட்டு சுவாமியை பற்றியே நினைக்கிறது. நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டில் ஓடிட்டே இருந்தாலும் நம்ம அந்த சுவாமி பாட்டு போட்டுட்டு நம்ம அந்த பூஜையை பண்ணும்போது கடவுளை பற்றி நிறைய நினைக்கிறது, இன்னைக்கு என்ன இப்படி பண்ணலாம், நாளைக்கு என்ன பூஜை பண்ணலாம், நாளைக்கு நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மைண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய திங்கிங் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது வந்து இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு வாரம் வந்துட்டு முடிச்சிட்டேன். நடுவில் பீரியட்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த வாரம் நான் வந்து பண்ண மாட்டேன். அதனால் வந்து வெற்றிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கிளாஸ் பிளேட்டில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது வேண்டான்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஒரு கோவிலுக்கு போகும்போது நான் இந்த பிளேட் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பிளேட்டில் தான் நான் வந்து இப்போ வைக்கிறேன். வாஷ் பண்ணி எல்லாம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஆறு வெற்றிலை எந்த ஒரு நடுவில் இதுவும் இல்லாமல் சந்தனமும் குங்குமமும் ரெண்டு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நடுவில் பூ வச்சு ஒரு அகல் விளக்கு நெய் நெய்யால் அந்த தீபத்தை ஏற்ற பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஓகே, நானும் அதே தான் நெய்யால் ஃபர்ஸ்ட் நானே யோசிப்பேன். நான் ஆல்ரெடி வந்துட்டு ரொம்பவே வந்து கன்ஜூஸாக இருப்பேன். இதுக்கு செலவு பண்ணணுமா அதுக்கு செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்காக பண்ணக்கூடியது அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியாக பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய செலவு எல்லாத்தையுமே வந்துட்டு நான் ரொம்ப கம்மி பண்ணுறேன். இதையுமே நான் வந்துட்டு எனக்கு அந்த ஒழுக்கமான லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவேன் இல்லையா, ஸோ அதில் நான் வந்து பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் வந்துட்டு ஏதாவது வந்து காஸ்மெட்டிக்ஸ் வாங்கலாமா, இல்லை வேறு ஏதாவது டெக்கார் திங்ஸ் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பேன், நிறைய யோசிப்பேன். ஏதாவது ஆன்லைனில் பார்க்கும்போது இந்த சேல் இருக்குது அப்படின்னா ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். வர மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறதாலையும் ஸோ அப்கமிங்க்கு வரக்கூடிய பிரைட்ஸ்க்கு ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம வாங்கி வைக்கலாமே அப்படின்னு யோசிப்பேன். பட் இப்போ தேவைக்கு இல்லாத எந்த ஒரு விஷயமும் நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடவுளுக்கு செய்யறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் அதை வந்துட்டு நெய் வாங்குறதா இருக்கட்டும், டெய்லி பூ வாங்குறதா இருக்கட்டும், கூடவே வந்து நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது வாங்கணும், இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பழங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத நான் பார்த்து பார்த்து செய்யறதுல எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஹாப்பி கிடைக்கிறது அப்படிங்கிறது கூட சொல்லலாம். ஓகே, நீங்கள் எல்லாம் இதை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறத விட உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் அப்படியே மைண்டை டைவர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, மென்ட்லி மென்ட்லி ஆர் ஃபிசிக்கலி எதுவாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அதெல்லாம் சேஞ்ச் ஆகிடும். நம்ம வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது மட்டும்தான் என்னோட ப்ளஸ் வந்துட்டு என்னோட பூஜை, என்னோட சுவாமி அப்படின்னு நான் சொல்லுவேன். கூடவே வந்துட்டு நானும் வந்து பார்த்துக்கலாம், இதில் எல்லாமே மாற்ற முடியும் அப்படின்னு நினைப்பேன். அண்ட் எனக்கு வந்துட்டு யூடியூப் வீடியோஸ் நிறைய சப்போர்ட்டாக இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டாக்டர் பால், சந்தோஷ் அண்ட் இன்னும் ரெண்டு அருண் டாக்டர், ஸோ இவங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் வந்துட்டு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கும்போது ரிப்பீட்டட் நான் வந்து பார்த்துட்டே இருப்பேன் அவங்களோட வீடியோஸ் எல்லாமே என்னதான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்துட்டு இப்போ அவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்ததால தெரிஞ்சது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன இஷ்யூஸாக இருந்தாலும், ஸோ நான் என்னோட ப்ராப்ளம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது எதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களோட மைண்ட் டைவெர்ட் ஆகும் அண்ட் ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. இந்த பஞ்சமி திதி திதியில் வந்துட்டு நம்ம வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணணும். அது எப்போ அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு அமாவாசை வருதுன்னா அமாவாசையிலேருந்து அஞ்சாவது நாளாக இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமி அப்படின்னா பௌர்ணமிலேருந்து அஞ்சாவது நாளாக இருக்கும். இந்த அஞ்சாவது நாள் அப்படிங்கிறது இந்த ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அது அடுத்த நாளாக கூட வரலாம். அதனால பஞ்சமி திதி காலையில் வந்துட்டு எப்போ இருக்கு, முதல் நாள் நைட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அடுத்த நாள். இப்போ நான் பண்ணும்போது வந்து திங்கக்கிழமை நைட் இருந்து பஞ்சமி திதியாக இருந்தது. அதனால நான் செவ்வாய்க்கிழமை வந்து வேல் பூஜை பண்ணும்போதே நம்ம கூடவே வாராகி அம்மன் பூஜையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே நாளில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஒரு ஆறு பஞ்சமி அஞ்சு பஞ்சமி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு பஞ்சமியை முடிச்சிட்டேன். இன்னும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பஞ்சமிகள் தான் இருக்குது. நான் அஞ்சு பஞ்சமி பண்ண போகிறேன்னா இல்லை ஒன்பது பஞ்சமி பண்ண போகிறேன்னா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நான் கண்டிப்பாக வந்துட்டு பஞ்சமி பூஜையை வந்து கண்டினியூ பண்ணுவேன். வேல் பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வெற்றிலை தீபமுமே வந்து ஆறு வாரம் ஆறு வாரம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு மாற்றங்கள் தெரியுறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றங்கள் தெரியுது. உடனே நமக்கு சுவாமியை வந்துட்டு தூக்கி கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது.
ஆனால் வித்தியாசங்கள் நிறையவே இருக்குது. சின்ன சின்ன விஷ விஷய விஷயங்களுக்கு கூட நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா இப்போ ஒரு தெளிவான முடிவு, ஓகே என் மேலே எனக்கு கான்ஃபிடென்ட் வருது பார்த்தீங்களா, அதுதான் நான் எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்டாக நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு கன்ஃபியூஸ் மைண்டோட இருப்பீங்க, நிறைய பேர் தெளிவான முடிவும் எடுப்பீங்க. இருந்தும் நான் வந்துட்டு எப்போவுமே ஒரு கன்ஃபியூஸ் பர்சன் தான் இது வரைக்கும். நான் வந்து ஒரு தெளிவான முடிவு, ஒரு ஒருத்தர் நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அவங்கள நான் உடனே நம்பியிருப்பேன். அதாவது இது வரைக்கும் நான் சொல்றேன், இதுக்கு மேல கிடையாது. உடனே நம்பிடுவேன், அவங்கள பாவமா பார்ப்பேன். ஸோ அவங்களோட அவங்களோட சுச்சுவேஷனும் பார்க்கணும் இல்லையா, எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ கண்டிப்பா எல்லாருமே நல்லவங்க கிடையவே கிடையாது. நம்ம கையில இருக்கக்கூடிய அந்த அஞ்சு விரலுமே வந்துட்டு வேற வேற மாதிரி இருக்கும்போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க எல்லாமே நல்லவங்களா இருந்துட்டா லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போயிடும் இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் கண்டிப்பா இருக்காது. ஆஹ் எல்லாருக்குள்ளேயும் பல முகங்கள் கண்டிப்பா இருக்கும். அது நம்ம கிட்ட எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிறதுமே வந்துட்டு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் என்னுடைய மைண்டை ஓப்பன் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இப்போ எனக்கு தெளிவான முடிவு எடுக்க முடியறது. ஸோ இந்த விஷயம் நான் பண்ணலாம், பண்ணக்கூடாது, இது எனக்கு செட் ஆகும், செட் ஆகாது, இவங்க நல்லவங்க, இவங்க என்கிட்ட இந்த மாதிரி பேசுறாங்க, இவங்க இந்த மாதிரியான இன்டென்ஷன்ல தான் என் கூட வந்துட்டு பழகுறாங்க. ஸோ தள்ளி இருக்கக்கூடியவங்க யாரு, தள்ளி இருக்கக்கூடாத இடத்துல என்ன, செல்ஃப் ரெஸ்பெக்ட் எவ்வளோ முக்கியம், அந் அதுக்காக நம்ம என்ன வேணாலும் வந்துட்டு தூக்கி போடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ப்ளீஸ் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காக ஓகே என்னோட இந்த விஷயத்துக்காக நான் இதை விட்டு கொடுக்குறேன்னு மட்டும் பண்ணாதீங்க. எப்போவுமே வந்துட்டு நமக்கு சுயமரியாதை ரொம்பவே முக்கியம். அது இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது இல்லையா? ஸோ எஸ், நான் வந்துட்டு தீபாரதனை எல்லாம் முடிச்சுட்டு சில பாடல்கள்லாம் வந்துட்டு பாராயணம் பண்ணுவேன். சில வார்த்தைகள் கொஞ்சம் இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கந்த சஷ்டி கவசமும் அண்ட் கூடவே வந்துட்டு வாராகியம்மன் பாடலும். எப்போவுமே நான் மொபைல் பக்கத்தில் வச்சு அந்த பாட்டெல்லாம் போட்டுருவேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு கோல்டு ப்ராப்ளம் அடிக்கடி, அதுவும் இந்த ஏர்லி மார்னிங்லாம் எந்திரிக்கும் போது பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதால ஸோ நான் வந்துட்டு மொபைலில் சாங்ஸ் போட்டுட்டு கூடவே வந்து நான் பாடுறது. அண்ட் கந்த சஷ்டி கவசம் அந்த சின்ன புக் ஃபர்ஸ்ட் வச்சுருந்தேன், அதை வச்சு நான் இது பண்ணுறது அப்படிங்கிறது இருந்தது. இப்போ சோமவாரம் விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு வாரம் சூப்பராக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்லணும், இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மைண்ட் டைவர்ட் ஆகும். ஸோ நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு என்னென்னமோ எண்ணங்கள்லாம் வந்து தோணும். அது எதுவுமே ஐயோ இப்படி ஆயிடுச்சு, நமக்கு ஒரு வேளை கரெக்டாக வராதோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகிட்டே இருந்தீங்கன்னா சரியாக போயிடும். அதே மாதிரி நம்ம வந்து ஃபுல் ஃபாஸ்டிங்கில் இருக்கோம் அப்படின்னா அந்த ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது என்ன தோணும் அப்படின்னா வந்துட்டு, ஏய் இது சாப்பிட்டா நல்லா இருக்குமே, இது சாப்பிட்டா நல்லா இருக்குமே, என்னால் இருக்க முடியுமா, அச்சோ என்னால் வந்துட்டு இன்னும் இவ்வளோ இவ்வளோ நேரம் ஆகுமா அப்படின்லாம் வந்துட்டு யோசிக்காதீங்க. அதுவும் வந்துட்டு நார்மல் தான். ஃபர்ஸ்ட் வாரம் மட்டும்தான் உங்களுக்கு அப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் அப்படி இருக்கும். போக போக வந்துட்டு அது உங்களுக்கு வந்துட்டு பெரிய விஷயமா தோணாது. ஏன்னா நான் ஃபாஸ்டிங் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் எடுக்கும் போதெல்லாம் வேற லெவல் டிப்ரெஷன் ஆகிட்டேன். இதுக்கப்புறம் நான் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு என்ன இப்படிலாம் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் நான் லைஃப்ல ஆகணும்னு நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை நானே ரொம்ப டிப்ரெஸ் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியா போச்சு. இப்போல்லாம் நான் நைட்டு, அதாவது ஆஃப்டர் சிக்ஸ் ஆஃப்டர் செவன் இந்த மாதிரி நான் சாப்பிட்றேன் அப்படின்னா எனக்கே வந்துட்டு ஒரு கில்ட் ஆகும். என்னது இது இந்த டைம்க்குலாம் சாப்பிட்றோம், இதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது என்னோட நார்மல் லைஃப் ரொட்டீனே வந்துட்டு before five or before six, எப்பயாச்சும் ஒரு நாள் பிஃபோர் செவன் அந்த மாதிரி என்னுடைய டின்னரை நான் வந்து முடிச்சுப்பேன். ஸோ இப்போ எனக்கு அது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. பசிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங் அப்படி இருந்தது, இப்போ அது சுத்தமாகவே கிடையாது. அதனால எல்லாமே நம்மளால முடியும். எதுக்காக இந்த பூஜையெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோஸில் நான் உங்க கூட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் பூஜை தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் உங்களை இன்வால்வ் பண்ணுங்க, அது கண்டிப்பாக நல்லதாகவே மாறும். அண்ட் நம்ம எப்போவுமே அடுத்தவங்களுக்கு எந்தவித தீங்கும் நினைக்கக்கூடாது, நமக்கு யாரும் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத வேண்டிக்கலாம். நமக்கு நம்ம வேண்டுதல் வந்துட்டு அடுத்தவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நியாயமான கோரிக்கைகளா இருந்தது அப்படின்னா கடவுளே நமக்கு அதை வழி நடத்தி வைப்பாரு. அதுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சம் எஃபர்ட் மட்டும் போட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும். ஸோ இன்னைக்கு இதுதாங்க இந்த வீடியோ நான் உங்க கூட ஷேர் பண்றதுல எப்பவும் போல எனக்கு ரொம்பவே ஹாப்பி. இன்னைக்கு நாள் எல்லாருக்குமே வந்துட்டு சிறப்பான நாளா இருக்கு. என்னுடைய சார்பா வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓவர் டைம் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் அந்த வீடியோல பார்க்கலாம். பாய்.